நிறையா இருக்குது. வருது பாருங்க, எவ்வளோ இருக்குன்னு.
பொங்கல் கொண்டாடுறதுக்காக உறவினர் வீட்டுக்கு போகிற வழியில் தான் நம்ம இந்த யானைகள்லாம் நம்ம பார்த்தோம். போன வீடியோவில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் தோட்டம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். காட்டு யானைகள் வந்து அது கிராஸ் பண்ணுற இடம். ஆனால் நம்ம வண்டியை நிறுத்தக்கூடாது, அவங்களோட பாதையை வந்து நம்ம குறுக்கிடவே கூடாது. போகிற வழியில் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு ஏலக்காய் தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். இது வரைக்கும் நான் ஏலக்காய் தோட்டத்தில் வந்து ஏலக்காய் எப்படி இருக்கும்னு நான் பார்த்ததில்லை. தோட்டத்தில் நம்ம காஞ்சது தான் பார்த்துருப்போம். அது பார்த்திங்கன்னா இந்த நம்ம வாழை தோப்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு தோப்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ க்ரீனரியாக சூப்பராக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கு, நிறைய குவான்டிட்டி அப்படிலாம் இல்லை. பாருங்கள் இந்த அளவுக்கு ஒரு குச்சி குச்சியாக இந்த மாதிரி ஒரு செடி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. கல்வாழை செடின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து முதல் ரகமான ஏலக்காய். அதை பாருங்கள் எவ்வளோ வந்து க்ரோத் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த காயாக இருக்கும்போதே பறிக்கிறாங்க. கீழே பார்த்திங்கன்னா ட்ரைப்ஸ் வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள நம்ம வீடியோ எடுக்க முடியல, அவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த இடமே அப்படியே குளு குளுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஒரு காய் வந்து பாருங்கள் இந்த ஏலக்காயை வந்து தொட்டு பார்த்தேன் நான். அது வந்து நல்லா முத்தி இருக்குது. அது பறிக்கக்கூடிய ஒரு காய் தான். இதில் வந்து குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. சில கா சில ஏலக்காய் ப செடியில் பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லாவே பிடிச்சிருக்கு. இதுக்கிடையில் அந்த பறவைகளோட சத்தம் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது பாருங்க. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு நமக்கு. அங்கேருந்து வரும்போது நிறைய அந்த காய்ந்த ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொடுத்து விட்டாங்க. பச்சையாகவே பறித்து தான் அதை ட்ரை பண்ணுறாங்க. அது வந்து முதல் தரம், இரண்டாவது அந்த மாதிரி வந்து பிரித்து எடுக்கிறாங்க. முதல் தரமாக இருக்கிறது வந்து ரேட்டு அதிகமாகவே போகும் அப்படியெல்லாம் சொன்னாங்க அந்த தோட்டத்தில் இருக்கிறவங்க. எவ்வளோ நேரம் இருந்தாலும் அந்த ஆசையே போகல, அந்தளவுக்கு வந்து குளு குளுன்னு சூப்பராக இருந்தது. நாங்கள் இந்த தோட்டத்தை பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அடுத்து காஃபி தோட்டத்தை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.